Kumaran KP Astrology channel தங்களை அன்புடன் வரவேற்கின்றது. என்னை படைத்த இறைவன் முருகனை வணங்கி, என்னை பெற்றெடுத்த தாய் தந்தையரை வணங்கி, எனக்கு இந்த ஜோதிட ஞானத்தை கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களையும் வணங்கி, என்னை பின்தொடர்ந்து படித்து கொண்டிருக்கும் அன்பு சகோதரர் சகோதரிகளுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாங்க, இன்னைக்கு உற்சாகமான மனத்துடன் இந்த வீடியோவை ஜோதிட பாடத்தை படிக்கலாம் வாங்க. இன்னைக்கு நான் போடக்கூடிய வீடியோ நம்பர் 130 KP 37. இன்று நான் சொல்லிக் கொடுக்க வந்திருக்கும் பாடத்தின் தலைப்பு எந்த கிரகம் வர்கோத்தமம் பெறும். எந்த கிரகம் வர்கோத்தமம் பெறும்? தலைப்பு எந்த கிரகம் வர்கோத்தமம் பெறும். கிரகம் வர்கோத்தமம் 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 பெறும். சரம், ஸ்திரம், உபயம். சரம், ஸ்திரம், உபயம். சரம், ஸ்திரம், உபயம். சரம், சரம், ஸ்திரம், உபயம். இங்க அஸ்வினி மேஷராசி, மேஷம் ராசி, ராசி கட்டம், சரம். அஸ்வினி, அஸ்வினி 1 2 3 4 நட்சத்திரம். பரணி 1 2 3 4. கார்த்திகை 1, கார்த்திகை 1 1. இங்கே கார்த்திகை, கார்த்திகை 2 3 4. ரோகிணி, ரோகிணி 1 2 3 4 இல்லையா? மிருகசீரிடம், மிருக சீரிடம், சீரிடம் 1 2. இல்லை மிருகசீரிடம், சீரிடம் 3 4. திருவாதிரை, திருவாதிரை, திருவாதிரை 1 2 3 4. மிருகசீரிசம், திருவாதிரை, புனர்பூசம், புனர்பூசம், புனர்பூசம் 1 1 2 3. புனர்பூசம், புனர்பூசம், புனர்பூசம் 4. ஆயில்யம், ஆயில்யம் 1 2 3 4. புனர்பூசம், பூசம், அதுக்கு அடுத்து தான் ஆயில்யம். பூசம், ஆயில்யம், ஆயில்யம், ஆயில்யம். புனர்பூசம் 4, பூசம் 1 2 3 4. ஆயில்யம் 1 2 3 4. அதுக்கு அடுத்தது மகம், மகம் 1 2 3 4. பூரம் 1 2 3 4. உத்திரம், உத்திரம் 1, உத்திரம் 2 3 4. சித்திரை, அஸ்வினி, அஸ்தம், சித்திரை, அஸ்தம் 1 2 3 4. சித்திரை 1 2. சித்திரை 3 4. சுவாதி 1 2 3 4. விசாகம் 1 2 3 பாதம். இது விசாகம், விசாகம் 4. அனுஷம், அனுஷம் 1 2 3 4. கேட்டை, கேட்டை 1 2 3 4. சரிங்களா? இங்கே மூலம் 1 2 3 4. மூலம் பூராடம் ராடம் பூராடம் பூராடம் 1 2 3 4. உத்திராடம் உத்திராடம் 1. இந்த உத்திராடம் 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 2 3 4. உத்திராடம். திருவோணம் திருவோணம் ஓணம் ஓணம் 1 2 3 4. அவிட்டம் அவிட்டம் 1 2. இந்த அவிட்டம் 3 4ஆம் பாதம். அவிட்டம் 3 4. சதயம் சதயம் 1 2 3 4. பூரட்டாதி பூரட்டாதி 1 2 3. இப்போ பூரட்டாதி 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 4. உத்திரட்டாதி டாதி உத்திரட்டாதி 1 2 3 4. அடுத்து ரேவதி ரேவதி 1 2 3 4. சரிங்களா? இப்போ 12 ராசிகள், 12 ராசியில் என்னென்ன நட்சத்திர பாதங்கள் இருக்கிறது? மேஷம், ரிஷபம், மிதுனம் மிதுனம் மிதுனம், கடகம் கடகம், சிம்மம் சிம்மம், கன்னி, துலாம் துலாம், விருச்சிகம் சிகம், தனுசு தனுசு, மகரம், சிம்மம், மகரம், கும்பம் கும்பம், மீனம். இப்போ 12 ராசிகள் இருக்குங்க. 12 ராசிகளிலும் எந்தெந்த நட்சத்திர பாதங்கள் இருக்குன்றதை எழுதியிருக்கேன்.
9 நட்சத்திர பாதங்கள் ஒவ்வொரு ராசியிலும் இருக்குது. இப்போ எந்த கிரகம் வர்க்கோத்தம் பெறும்? அதாவது நல்லா கவனிக்கணும். இப்போ நான் சொல்லி கொடுக்கறத, சிர ராசிகளில் முதல் நட்சத்திர பாதம் அஸ்வினி 1ஆம் பாதம், அதில் இருக்க எந்த கிரகங்கள் நின்றாலும் அந்த கிரகங்கள் வர்க்கோத்தமம் பெறும். ஸ்திர ராசியில் 5வது நட்சத்திர பாதம், இதை நான் எழுதுறேன். சரராசியில் ராசியில் முதல் பாதம், முதல் நட்சத்திர பாதம், நட்சத்திர பாதம். சரிங்களா? ஸ்திர ராசியில் 5வது நட்சத்திர பாதம், நட்சத்திர பாதம். உபய ராசியில் 9வது நட்சத்திர பாதம், 9வது நட்சத்திர பாதம். இதில் நிற்கும் கிரகங்கள், இதில் நிற்கும் கிரகங்கள் வர்க்கோத்தமம் அடையும், வர்க்கோத்தமம் பெறும். 1 1 5 9. புரியுதுங்களா? அதாவது சரராசி எடுத்துட்டோம்னா அதில் 9 நட்சத்திர பாதங்கள் இருக்குது. முதல் நட்சத்திர பாதத்தில் எந்த கிரகங்கள் நின்றாலும் வர்க்கோத்தமம் அடையும், கன்ஃபார்மாக சொல்லணும். அதே மாதிரி சிர ராசி எடுத்துக்கிறோம். சிர ராசியில் 5வது நட்சத்திர பாதம் எதுவோ அந்த நட்சத்திர பாதத்தில் எந்த கிரகம் நிற்கின்றதோ அந்த கிரகம் கன்ஃபார்மாக வர்க்கோத்தமம் அடையும். உபயராசின்னு எடுத்துட்டா 9வது நட்சத்திர பாதத்தில் நிற்கின்ற கிரகம் 100% வர்க்கோத்தமம் அடையும் என்று உறுதியாக சொல்ல வேண்டும். அதே மாதிரி சரம் ஸ்திரம் உபயம், முதல் நட்சத்திர பாதம் சரத்தில், சிரத்தில் 5வது நட்சத்திர பாதத்தில் நிற்கின்ற கிரகங்கள், அப்புறம் உபயத்தில் 9வது நட்சத்திர பாதத்தில் நிற்கின்ற கிரகம் வர்க்கோத்தமம் அடையும். எந்த கிரகம் வர்க்கோத்தமம் அடையும் கேட்டால் பட்டுன்னு சொல்லணும். சரராசியில் முதல் நட்சத்திர பாதத்தில் எந்த கிரகம் நிற்கின்றதோ அந்த கிரகம் வர்க்கோத்தமம் அடையும். சிர ராசியில் 5வது நட்சத்திர பாதத்தில் எந்த கிரகம் நிற்கின்றதோ அந்த கிரகம் உறுதியாக வர்க்கோத்தமம் அடையும். உபய ராசியில் 9வது நட்சத்திர பாதத்தில் எந்தெந்த கிரகங்கள் நிற்கின்றதோ அந்த கிரகங்கள் வர்க்கோத்தமம் அடையும் என்று உறுதியாக சொல்ல வேண்டும். சரராசி அஸ்வினி 1ஆம் பாதம், அஸ்வினி 1. இதை நான் கட்டம் போடுறேன் பாருங்க. அஸ்வினி 1, அஸ்வினி டிக் பண்ணுறேன், 1ஆம் பாதம். இதில் அஞ்சாவது ரோகிணி 2, ரோகிணியை டிக் பண்ணுறேன், ரெண்டாவது பாதம். இதில் புனர்பூசம், புனர்பூசம் டிக் பண்ணுறேன், புனர்பூசம் 3வது நட்சத்திர பாதம். அதே மாதிரி புனர்பூசத்துக்கு வாங்க, சரராசின்னா 1, அப்போ புனர்பூசத்தையே டிக் பண்ணி 4வது நட்சத்திர பாதம். இதில் வாங்க அஞ்சாவது பூரம், பூரம் டிக் பண்ணுறோம், 1வது நட்சத்திர பாதம். இந்த கட்டம் போட்டிருக்கோம் இல்லைங்களா, கட்டம் போட்டதில் வர்றதுல எந்த கிரகம் நின்னாலும் அது கிடைக்கும். அப்போ கன்னின்னு எடுத்துக்கிட்டால் அஞ்சாவது அஸ்தம் 2, கண்ணில் எடுத்துட்டிங்கன்னா 1 2 3, அஞ்சாவதுன்னா அஸ்தம் 2, அஸ்த நட்சத்திரம் 2ல் நிற்கணும். சரம் ஸ்திரம் உபயம், சரம் ஸ்திரம் உபயத்தில் 9வது இல்லையா? அதே மாதிரி சரத்தில் 1, சிரத்தில் 1, உபயத்தில் 9வது, சித்திரை 2க்கு போகணும், அஸ்தம் கிடையாது, 9வது நட்சத்திர பாதம். ஏன்னா இது வந்து உபயம். அப்போ சித்திரை 2, சித்திரை 2 இதில் டிக் அடிக்கணும். அப்போ இது உபயம் ஆயிடுச்சு. அப்போ இதில் சித்திரை 3, சரத்தில் வந்தால் ஃபஸ்ட்டு நட்சத்திர பாதம் சித்திரை 3. ஸோ சிரம் வந்தாச்சு, விசா இதில் அஞ்சாவது பாதம் அனுஷம் 4, அனுஷம் 4 கட்டம் டிக் அடித்து கட்டம் போடுறேன் எந்த நட்சத்திரம்னு. அதுக்கு அடுத்தது உபயம், உபயத்தில் வந்தால் 9வது உத்திராடம் 1, உத்திராட நட்சத்திரம் 1. அடுத்ததுக்கு சரம் வாங்க, சரம் வந்தீங்கன்னா சரத்தில் முதல் உத்திராடம் 2, உத்திராடம் டிக் பண்ணுறோம், ரெண்டாவது நட்சத்திர பாதம். அப்புறம் இதுக்கு வாங்க ஸ்திரம், ஸ்திரம்னா அஞ்சாவது நட்சத்திரம். இதில் 2 வந்தால் சதயம், சதயத்தில் 3, மூணாவது சதயம் மூணாவது நட்சத்திர பாதம். ரேவதிக்கு வாங்க, ரேவதி இது மீன் உபயம், உபயத்தில் ரேவதி 4ஆம் பாதம், ரேவதி 4ஆம் பாதம். சரிங்களா? இந்த 9 நட்சத்திர பாதங்கள் தான் வந்து வர்க்கோத்தமம் அடையும். எந்த கிரகம் வர்க்கோத்தமம் அடையும்? எந்த சரராசியில் முதலாவது நட்சத்திர பாதத்தில் நிற்கின்ற அனைத்து கிரகங்களும் வர்க்கோத்தமம் அடையும். ஸ்திர ராசியில் ஐந்தாவது நட்சத்திர பாதத்தில் நிற்கின்ற அனைத்து கிரகங்களும் வர்க்கோத்தமம் அடையும். உபயராசியில் ஒன்பதாவது நட்சத்திர பாதத்தில் நிற்கின்ற அனைத்து கிரகங்களும் வர்க்கோத்தமம் அடையும். இதை சுலபமாக மனதில் பதிய வைக்க 1 5 9 என்பதை எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்பொழுது உங்களுக்கு எந்த கிரகம் வர்க்கோத்தமம் அடையுன்றது உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும். சரராசியில் உள்ள முதல் நட்சத்திர பாதத்தில் உள்ள கிரகங்கள் வர்க்கோத்தமம் அடையும். சிரராசியில் ஐந்தாவது நட்சத்திர பாதத்தில் நிற்கின்ற அனைத்து கிரகங்களும் வர்க்கோத்தமம் அடையும். உபயராசியில் ஒன்பதாவது நட்சத்திர பாதத்தில் நிற்கின்ற அனைத்து கிரகங்களும் வர்கோத்தமம் அடையும். இதுதாங்க எந்த கிரகம் வர்கோத்தமம் அடையுன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் உங்களுடைய மேலான கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். சரிங்களா? யாருக்காவது ஜாதகம் பார்க்கணும்னு சொன்னாலும் வாஸ்து பார்க்கணும்னு சொன்னாலும் என்னுடைய செல் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். ஜோதிட சுடர், ஜோதிட ஆச்சாரியா, Astro Dr. L Malarvizhi, Chennai. Cell number 9444037356. ஜாதகம் படிக்கணும்னு சொன்னாலும் வாஸ்து படிக்கணும்னு சொன்னாலும் ஜாதகம் பார்க்கணும்னு சொன்னாலும் என்னுடைய செல் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். இவ்வளவு நேரம் மிகவும் அமைதியாகவும் பொறுமையாகவும் பார்த்து கொண்டிருந்த அனைத்து அன்பு சகோதர சகோதரிகளுக்கும் தாய்மார்களுக்கும் தந்தைமார்களுக்கும் என்னுடைய பணிவான நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். Kumaran KP Astrology என்ற youtube channel யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த நல்ல கருத்துக்களை, இந்த ஜோதிட நாணத்தை, ஜோதிட பாடத்தை கற்றுக்கொள்ளும்படி அன்புடன் அழைக்கிறோம். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்துட்டு மறக்காமல் பெல் பட்டனை அழுத்தினீங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அனைவரும் இறைவன் முருகன் அருள் பெற்று வாழ்க வளமுடன்.